ரவுடித்துறை அமைச்சர் சேகர்பாபு தான். தட்டில் எவ்வளோ வந்துச்சு, என் பைக்கு எவ்வளோ வந்துச்சு, இதை கவனிக்காமல் புடுங்குற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் அமைச்சர். தேன்மொழி இல்லை, மரியாதைக்குரிய மானம் காத்த முதல்வர் அவர்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், துணை முதல்வரோடு புகைப்படம், எங்கள் அக்கா கனிமொழியோடு புகைப்படம், தயாநிதி மாறனோடு புகைப்படம். யார் பிய்ய கரைச்சி ஊற்ற சொன்னது? ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் வீட்டில் சேகர்பாபு. அந்த ரவுடித்துறை அமைச்சர் சேகர்பாபுவினுடைய தூண்டுதல் இல்லை, அரவணைப்பில் வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
அரை நிர்வாணத்தோடு அவர் தான் நின்று அந்த அம்மா கிட்ட போட்டோ எடுத்துருக்கிறார். இரவோடு இரவாக அள்ளி தூக்கி கொண்டு போய், இல்லை அடித்தே தூக்கி கொண்டு போய் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி மானபங்கப்படுத்தி 100க்கு 92% பேர் முன்கள பணியாளர்களாக பணியாற்றக்கூடிய எம் அன்றாடங்காட்சி மக்கள் அணிந்திருந்த சாக்கெட்டை கிழித்து மார்பகங்களில் நகக்கீரல்கள், சேலைகளை உரிகிற போது தொடைகளில் நகக்கீரல்கள். வெக்கம் இல்லையா? ஆட்சி அது. 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்யக்கூடிய முன்கள பணியாளர்களை பணி நிரந்தரமாக்கவும் சொன்னீங்க. என்ன அன்பு!
ம்.
என் முன்னாடி கூட நான் அப்படி யாரும் நினச்சதில்லை. உயர்நீதிமன்றம் யார் பக்கம் நிற்கிறது என்பதை தெரியவில்லை. தினந்தோறும் வயிற்றுப் பிழைப்பிற்காக போராடுகிற மக்களை இழுத்து போட்டு அடித்து, குரல் வலையை நெரித்து, பேருந்திற்குள் ஏற வைத்து, பேருந்திற்குள்ளேயே போட்டு அடித்து, என்ன அரசாங்கம் நடத்துறீங்க நீங்கள்? ட்ரெயினே ஓடாத தண்டவாளத்தில் உன் தலைவன் தானப்பா கொண்டே தலையை வச்சுப்புட்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு சொன்னாங்க. அந்த பரம்பரையில் வந்தவங்க நீங்கள் அப்படித்தான் பண்ணுவீங்க. ஓடுற ட்ரெயினில் தலையை நீட்டியிருந்தா நீங்கள் வீர பரம்பரையிலேருந்து வந்திருப்பீங்கன்னு நாங்கள் பேசலாம். நானும் தான் ஓடாத தண்டவாளத்தில் தலை மட்டும் இல்லை உடம்பையே வைப்பேன். சேகர்பாபு யார்?
சரி.
அவருக்கு என்ன இங்கே வேலை? நக்கிற வேலையா? அவங்க பேண்டை ஒட்டியை முதல்ல அவங்க கழுவுறாளான்னு பாருங்கள். விஸ்பர்களால் துடைக்கப்பட்டு வெள்ளை மாளிகையில் வீசுவதற்கு கூட தயாராவார்கள்.
தோழர் வணக்கம். தோழர்.
வணக்கம்.
தோழர், தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருந்தாங்களே, அந்த போராட்டத்தினால் மற்ற மக்கள் வந்து அவதிப்படுறாங்க, அங்கே பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குன்னு சொல்லி தேன்மொழி அவர்கள் பொதுநல வழக்கு போட்டாங்க. அதில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அவங்க. அதற்கு பிறகு சேகர் பாபுவோட இருக்கக்கூடிய அவங்க தேன்மொழியும் சேகர் பாபுவும் அமைச்சர் சேகர் பாபு இருக்கக்கூடிய புகைப்படங்கள்லாம் வெளியே வருது. உண்மையில அவர்கள் யார்? இன்னும் நிறைய பொதுநல வழக்குகள் போட்டு வென்றிருக்கிறாங்களா? அவங்க யாரு? இந்த என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்போ?
செட்டப் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பக்கா செட்டிங்.
ம்.
ரவுடித்துறை அமைச்சர்
அப்படின்னு யாருன்னா இருக்காங்களா? யாரை குறிப்பிடுறீங்க நீங்க?
சேகர்பாபு தான். காலையில் தூங்கி எந்திரிச்சோமா, குளிக்கிறோமோ குளிக்கலையோ, நெத்தியில் பட்டையை போட்டோமா, காவி வேட்டியை கட்டினோமா, கோயிலுக்கு கோயிலுக்கு போய பொங்கல் வெந்திருக்கா, பருப்பு கரெக்டாக போட்டிருக்கானா, திருநீர் கொடுக்குறானா, தட்டில் எவ்வளோ வந்துச்சு, என் பைக்கு எவ்வளோ வந்துச்சு,
ம்.
இதை கவனிக்காமல் புடுங்குற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் அமைச்சர். நான் கேட்குறேன், போக வேண்டியதானே கோயிலுக்கு, கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்னென்ன நடத்தணுமோ எல்லாத்தையும் நடத்திட்டு வர வேண்டியதானே. தேல்மொழி, தேன்மொழி இல்லை, தேல்மொழி.
ம். ஏன் அப்படி குறிப்பிடுறீங்க?
விஷமெல்லாம் அப்படித்தானே.
ஆ.
விஷத்தை எப்படி குறிப்பிடணும்? இல்லை நல்ல பாம்புன்னு சொல்லணுமா? நல்ல பாம்பு சீண்டுனா தான் கிடைக்கும். தேள் அப்படி இல்லை,
ம்.
சீண்டாட்டினாலும் அது அதனுடைய பாணியில் நம்மளை தாக்கும். அதான் தேல்மொழிங்கிறேன். சேகர்பாபோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம் மட்டும் அல்ல,
ம்.
மரியாதைக்குரிய மானம் காத்த முதல்வர் அவர்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள். தமிழர்களுக்கு அவமானம் நேருகிற போதெல்லாம் முன்னால் வந்து களப்பணி ஆற்றுகிற முன்கள பணியாளராக இருக்கிற துணை முதல்வரோடு புகைப்படம். அப்புறம் எங்கள் அக்கா கனிமொழியோடு புகைப்படம்.
ம்.
எங்கள் அண்ணன் இருக்கிறார்ல, வீராவேசமாக நாடாளுமன்றத்தில் வீர உரையாற்றி அத்தானை மண்டபங்கள் குழு குலுங்க வடக்கு சுவரை பொளந்து போய் நிற்கிற அளவுக்கு கத்தி பேசிய எங்கள் அண்ணன் தயாநிதி மாறனோடு புகைப்படம். தேல்மொழி. சேகர் பாபுக்கு ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று இருக்கும் போருக்கு, கோடிகளில் கொள்ளையடித்து கொண்டாந்து கொட்டுறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அதுக்கு அந்த ட்ரஸ்டி.
ஓகே. ம்.
நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் தலைமைச் செயலகத்தில் இடி ரைடு என்கிற பெயரில் ஐ பெரியசாமி அலுவலகம் மட்டுமல்ல, மற்ற இதர அமைச்சர்களுடைய அலுவலகங்களிலும் கை நீட்டுகிறது. வெக்கமல்ல? தலைமைச் செயலகத்துக்குள்ளேயே வந்து ஒரு பொருளாதார குற்றப்பிரிவு வந்து ரைடு நடத்துன்னு சொன்னால் உங்கள் ஆட்சிக்கு எவ்வளவு அவப்பெயர், கேவலம்.
இல்ல, இதை எப்படி நம்ம கேவலமா பார்க்கறது? திட்டமிட்டு செய்யறதா தானே இவர்கள் குறிப்பிடுறாங்க, இவங்க சொல்றாங்க.
சும்மாவா வந்து இறங்குவாங்க?
ஈடியை பயன்படுத்தி இந்த ஆட்சிக்கு அவப்பேறு செய்யும் வகையில தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான்.
பாஜகவோட கூட்டணியில் தானே இருக்காங்க, அப்புறம் ஏன் இடி ரைடு?
ம்.
பாஜகவோட நெருங்கிய உறவாத்தானே இருக்கிறாங்க. ஏன் பாரதிய ஜனதாவோட இவங்க கூட்டணி சேராத கட்சியா?
ஆமா.
சேரவே இல்லையா?
ம்.
2001 யாரோட சேர்ந்தீங்க?
நீங்க அதை குறிப்பிடுறீங்க, இப்ப சொல்றீங்களே நீங்க.
இன்னமும் அந்த கூட்டணி தொடருது.
ம்.
கொள்கை கூட்டணி, தேர்தல் கூட்டணி வேற, கொள்கை கூட்டணி வேற. விஷயத்துக்கு வருவோம்.
ம்.
இந்த தேல்மொழிங்கிற பொம்பளை வந்து சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர். இது படித்து முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு வயசாயிரும்.
பெரிய போஸ்டிங்கா கொடுத்துருக்காங்களா?
அவன் பெரிய போஸ்டிங், மூஞ்சி மொகரை எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. பிஏ கரைச்சி ஊற்றுறதுக்கு ஒரு டீம் தெரியுமா? நான் ஏன் ரவுடித்துறை அமைச்சர்னு சொன்னால் அதுக்கு தான்.
ம்.
யார் பிஏ கரைச்சி ஊற்ற சொன்னது? ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் வீட்டில் சேகர் பாபு. அப்போ அவருக்கு பேர் என்ன? சரி, மாட மாளிகையில் வசிக்கக்கூடிய வந்தேரிகளுடைய மலத்தை அள்ளுகிற என் தமிழ் குடிகள், என் பூர்வீக குடிகள் கைரேகைகளே மலத்தால் அழிந்து போயிருக்கிறது. இந்த தேன்மொழிங்கிற இந்த பொம்பளை வந்து அந்த ரவுடித்துறை அமைச்சர் சேகர்பாபுவினுடைய தூண்டுதல் இல்லை, அரவணைப்பில் வழக்கு போட்டிருக்காங்க.
ம். ஓகே.
ஏன் அரவணைப்புன்னு சொல்கிறேன்னா, அரை நிர்வாணத்தோடு அவர் தான் நின்று அந்த அம்மாக்கிட்ட போட்டோ எடுத்துருக்கிறார்.
ம். சேகர்பாபு அரை நிர்வாணமா இருக்கிறார்.
ஆமாம், அரை நிர்வாணம். நீங்கள் பார்க்கலையா அந்த போட்டோவெல்லாம்? பொம்பளை ஆளுங்க ஜாக்கெட் இல்லைன்னா அரை நிர்வாணம்னு நீங்கள் தானே சொல்கிறீங்க. அப்போ ஆம்பளை ஆள் சட்டை இல்லாமல் இருந்தால் அதுக்கு பேர் என்ன?
ம்.
ஓ, மறந்துட்டேன். திருக்கோயில்களில் பாருங்கள், முண்டங்களா திரிவானுங்க முழு நிர்வாணத்தோட. அவங்களுடைய வாடக்காற்று அடிச்சிச்சு. அதனால் கொஞ்சம் மரியாதை அரை நிர்வாணத்தோடு இருக்கிற காட்சி அளிக்கிற அந்த அருள்மிகு அமைச்சர் என் மக்களை சொல்ல முடியாத துயரத்தில் கொண்டு போய் ஆட்படுத்தியது மட்டுமல்ல, இரவோடு இரவாக அள்ளி தூக்கி கொண்டு போய் இல்லை, அடித்தே தூக்கி கொண்டு போய் அசிங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி, மானபங்கப்படுத்தி 100க்கு 92% பேர் முன்களப் பணியாளர்களாக பணியாற்றக்கூடிய எம் அன்றாடங்காட்சி மக்கள் அணிந்திருந்த சாக்கெட்டை கிழித்து மார்பகங்களில் நகக்கீறல்கள், சேலைகளை உரிகிற போது தொடைகளில் நகக்கீறல்கள்.
ம்.
வெக்கம் இல்லையா? ஆட்சி அது. என்ன ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள் தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு?
இல்ல.
யாருக்கான ஆட்சி? இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒன்று காட்டுறேன்.
ம்.
மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதியதை நான் இப்போ நினைவுக்கு கொண்டு வரலான்னு நினைக்கிறேன்.
எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது எழுதிய கடிதமா?
திராவிட முன்னேற்றக் கழகம், மு.க. ஸ்டாலின் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை. இதுக்கெல்லாம் குறைச்ச கிடையாது.
ம்.
இது யார் எழுதி கொடுத்தது? நீங்கள் மறந்துட்டீங்களா? இல்லை வேற ஒருத்தர் எழுதி கொடுத்து படிக்காமல் கையெழுத்து போட்டீங்களா? இந்த அமைச்சர் சேகர் பாபு சொல்கிறாரு, அப்படி ஒரு அறிக்கையே நாங்கள் விடலை.
முதல்
அப்படி 70வது வரிசை எண்ணில் நீங்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறீங்க? 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்யக்கூடிய முன்கள பணியாளர்களை பணி நிரந்தரமாக்கும்னு சொன்னீங்க.
எங்க காமிங்கன்னு சொல்றாரு அந்த தேர்தல் வாக்குறுதியை.
காமிச்சு தான் ஓடி ஒளிஞ்சார். எங்கப்பா அமைச்சர் எங்கே போயிட்டார்? பாராட்டு பத்திரம் வாங்கி கொண்ட வீட்டில் தலையணைக்கு வச்சுட்டு படுத்து தூங்கிட்டாரா?
இல்ல, நன்றி பேரணி நடத்துறாரு முதல்வர். தூய்மை பணியாளர்களுக்காக அறிவிச்ச அறிவிப்புகளால தூய்மை பணியாளர்களை வச்சு ஒரு நன்றி பேரணி நடத்துறாரு.
எங்கள் சகோதரி பிரியா
அவங்களும் தான்.
அப்படியே அந்த அட்டையை மூடி மறைச்சிக்கிட்டு நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் அங்கே போய் சொல்லணும். பார்த்தீங்களா? காட்டவா?
ஆ, என்ன அக்கிரமம், என்ன நாடு இது? சரியாக தான் நம்ம வாழ்கிறோமா? இவ தான் அந்த காளி, என்ன அது என்ன தேன்மொழி.
தேன்மொழி.
பாருங்க
அன்பால அரவணைக்கிறாங்க.
என்ன அன்பு.
ம்.
என் பொண்டாட்டியை கூட நான் அப்படி யாரும் நினச்சதில்லை. அட்டையச்சு மூடி மறைச்சிருப்பாங்களே. நான் சொல்கிறத மட்டும் நீ சொல்லு.
ம். இப்ப இது இந்த பேரணி வந்து சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்து நடத்தின பேரணியா?
நான் கேள்விப்பட்டேன், ஒரு ஆளுக்கு 1000 ரூபாயாம்.
இந்த பேரணியில கலந்துங்கனவங்களுக்கு.
முதல்வர் வாழ்க.
இல்லை, ஒரு சிலர் 200 ரூபாய் கொடுத்ததா சொல்றாங்க.
1000 ரூபாயாங்க. 200 ரூபாய்க்கு யார் வருவா?
ஆ. ம்.
200 ரூபாய்க்கு ஓட்டு போடுறதுக்கு, கூப்பாடு போடுறதுக்கு தான் 200 ரூபா.
ம்.
இந்த மாதிரி அசிங்கப்பட்டு போகிற இடத்துல கௌரவப்படுத்தணுங்கிறதுக்குன்னா அதுக்கு ரேட்டு கூட, அதுக்கு 1000 ரூபா. இதெல்லாம் 1000 ரூபா டிக்கெட்டுகள் இப்போ போனதெல்லாம்.
ஆ.
உயர்நீதிமன்றம் யார் பக்கம் நிற்கிறது என்பதே தெரியவில்லை.
இல்லை, உயர்நீதிமன்றம் ஒரு நீதியை ஒரு ஒரு உத்தரவை பிறப்பித்தது.
எப்படி? சரி, அன்னைக்கே வந்து
அதை அதை பின்பற்றி இந்த தூய்மை பணியாளர்கள் கலைந்து போகாம இன்னைக்கு அடி வாங்கினது இது எல்லாமே அவர்களால் ஏற்பட்டது தானே.
என்ன இடையூறு? இந்த தேன்மொழி வந்து அதில் தான் நடந்து போனாங்களா?
அவங்களும் அந்த பக்கம் தான் வந்துக்கிட்டு போறாங்களாம் ஒரு வேலை விஷயமா.
அவங்க ஊர் எந்த ஊருன்னு தெரியுமா?
எந்த ஊராக இருந்தாலும் இந்த பக்கம் வராங்களா, வந்து போகும்பொழுது அவங்களுக்கு இடையூறாக இருந்திருக்கு, மக்கள் இடையூறாக இருந்திருக்கிறத பார்த்துருக்காங்க.
என்ன
அதனால பொதுநலன் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க.
பீ வேண்டு கிடந்துச்சா? மிதிச்சிட்டு போனாங்களா? சொல்லுங்கள். மனித மலங்கள் நிரம்பி கிடந்துச்சா? ஒரே வாசமாக இருந்துச்சா? போங்க, குளத்தூர் தொகுதியில் போய் வீதி வீதியாக போங்க, நாற்றம் எடுக்குது. தெரியுமா தெரியாதா?
ம். அதை போய் பொதுநல வழக்கு போட சொல்றீங்களா?
ஆ, போடுங்க. குப்பை தொட்டி வலிஞ்சு ஊற்றுது.
ம்.
5லையும் 6லையும் ஆர்கே நகர் ராயபுரம் பகுதிகளில் வலிஞ்சு ஊற்றுது. அதுக்கு போய் பொது நலன் போட வேண்டியது தானே?
ம்.
ஏன் அதெல்லாம் போடலாம்? மலைகள் வெட்டப்படுகிறது, பொது நலன் போட வேண்டியது இந்த தேல்மொழிங்கிறவ. பிளாஸ்டிக் ஒழிச்சிட்டிங்களா? உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பிச்சிருக்குல்ல. குட்காவை ஒழிச்சிட்டிங்களா? 3ஆம் நம்பர் லாட்டரியை ஒழிச்சிட்டிங்களா? லாட்டரி விற்கிற இடத்த நான் சொல்லவா? துப்பு இருந்தால் கைது செய்யுமா காவல்துறை? கட்டி வாங்கினது அப்புறம் பதில் சொல்கிறது யாருக்கு? லாட்டரி விற்கிறவன்ட்ட. குட்கா விற்கிற இடத்த நான் வீடியோ எடுத்துகிட்டு வரீங்களா? காட்டுறேன். நீதிமன்றம் ஆணை பிறப்பிச்சிருக்கலாம், அதெல்லாம் மதிக்கல. இதை மட்டும் எப்படி உடனே மதிச்சிங்க சொல்லுங்கள். அடுத்து சீமைக்கருவிகள் அழிக்கணும்னு எத்தனை வருஷமாச்சு உயர்நீதிமன்றம் ஆணை? ஒரு சீமைக்கருவியாவது இந்த அரசு அழிச்சிருக்கா? உயர்நீதிமன்ற ஆணை பிறப்பிச்சிருக்குன்னு ஒன்று தெரியுமா? அரசு அலுவலகங்கள் மற்றும் பேருந்துகளில் எந்த விதமான மதங்களுடைய கடவுள் படங்கள் இருக்கக்கூடாது. காவல் நிலையந்தோறும் ஆயுத பூஜை கொண்டாடுறானே, எதுக்கு கொண்டாடுறான்? இதான் நீதிமன்றத்தை நீங்கள் பாதுகாக்கிறதா? நீதிமன்ற ஆணையை நீங்கள் தான் மதிக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் என்ன பதில் இருக்குது?
2 அடிக்கு தானே மணல் அள்ளணும், 14 அடிக்கு மணல் அள்ளி வச்சிருக்கிறீங்க, அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? இரவு 10 மணிக்கு மேலே சாராயம் விற்கிறானே அது பார்க்க மாட்டீங்களா? சொல்லுங்க.
ம்.
தன் வயிற்று பிறப்பிற்காக 24 மணி நேரமும் இந்த சென்னை மாநகரை சுத்தமாக வைத்திருந்து தனக்காக வாழாமல் பிறருக்காக தன்னை தியாகம் செய்து கொண்ட இந்த மாபெரும் மக்கள் மன்றத்தில் தினந்தோறும் வயிற்று பிழைப்பிற்காக போராடுகிற மக்களை இழுத்து போட்டு அடித்து, குரல் வலையை நெரித்து, பேருந்திற்குள் ஏற வைத்து, பேருந்திற்குள்ளேயே போட்டு அடித்து, என்ன அரசாங்கம் நடத்துறீங்க நீங்கள்?
இதுக்கெல்லாம் யார் காரணம்?
முதலமைச்சர் தான் காரணம்.
நீதிமன்ற உத்தரவுப்படி கலைந்து போயிருந்தா இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்காதுல்ல.
நான் இவ்வளோ நேரம் என்ன பேசிகிட்டு இருந்தேன்? நீதிமன்ற ஆவணங்கள் ஆணைகள் எத்தனையோ பிறப்பிக்கப்பட்டும் இதுவரை முடிஞ்சிருக்கா?
இல்ல அது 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 ஒரு புறம் இருக்கட்டும்.
அதையெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? உரிமைக்காக போராடினாங்க, வயிற்று பிழப்புக்காக போராடினாங்க, தப்பா குற்றமா?
போராடினாங்க தான். ஆனா அது வேற வேற இடத்துல போய் போராடுங்க. ஏன் இங்க இன்னும் போராடுறதுக்குன்னே நிறைய இடங்கள் இருக்குது சென்னையில.
எங்க பெங்களூரில் சின்னசாமி ஸ்டேடியம் இடிக்க போகிறாங்களா, அங்கே கொண்டே அடைப்பீங்களா கிரிக்கெட் விளையாட? தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? தமிழர் பெயரை சூட்டி இருக்கிற கர்நாடக பெங்களூருவில் சின்னசாமி ஸ்டேடியம் வந்து இடிக்க போகிறாங்க. என்னன்னு கேட்டதுக்கு 12 பேர் செத்து போனானா போன வருஷம் IPL போட்டியில் வெற்றி பெற்றதுக்கு.
ம். ம்.
ஏன் அங்கே கொண்டே அடைச்சி இங்கே ஒரு 15-20 மக்களை கொல்ல வேண்டியது தானே? ஏன் உசுரோட விட்டிய? போராட்டம் என்பது தனது எதிர்ப்பை காட்டுவதற்கு மட்டும்தான், தனக்கு நீதி வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். நான் பசியாத்தனம்னு போராடுகிற மக்கள், சுதந்திர போராட்டத்தில் போராடின தலைவர் பெருமக்கள்லாம் இடம் கேட்டால் போராடினா, எங்கே தோன்றியதோ அங்கே போராடினார்கள்.
ம்.
இந்திய எதிர்ப்பு போரை நாம் நடத்தினோம். எங்கே நடந்துச்சு இந்திய எதிர்ப்பு போர்? வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள்ள நடந்துச்சா? கரெக்ட் தான் நீங்கள் பண்ணுறது. ட்ரெயினே ஓடாத தண்டவாளத்தில் உன் தலைவன் தானப்பா கொண்டே தலையை வச்சுப்புட்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு சொன்னான். அந்த பரம்பரையில் வந்தவங்க நீங்கள் அப்படித்தான் பண்ணுவீங்க. ஓடுற ட்ரெயினில் தலையை நீட்டியிருந்தா நீங்கள் வீர பரம்பரையிலேருந்து வந்திருப்பீங்கன்னு நாங்கள் பேசலாம். நானும் தான் ஓடாத தண்டவாளத்தில் தலை மட்டும் இல்லை உடம்பையே வைப்பேன்.
ம்.
அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், வஞ்சிக்கப்பட்ட மக்களை வஞ்சிப்பது தான் வழக்கமாக வைத்திருக்கிறது இந்த அரசு. ஒரு பக்கம் அப்படியே கூட்டிகிட்டு வர்றாங்க, மேயர் அந்த பக்கம், சேகர் பாபு இந்த பக்கம். சேகர் பாபு யார்?
அறநிலையத்துறை அமைச்சர்.
அவருக்கு என்ன இங்கே வேலை?
நக்கிர வேலையா?
அவர் அமைச்சர்ன்ற முறையில வராரு.
என்ன அமைச்சருங்கிற முறையில் மற்ற அமைச்சர்கள் வந்தாங்களா? சம்மந்தப்பட்ட அமைச்சருங்க,
கே நேரு வந்தாரு.
ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சருங்க, நேற்று பேரணியில் காணுமே.
ம். அப்ப சேகர் பாபு மட்டும் எதை தான் நிலைநிறுத்த இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு?
சென்னை வந்து தான் கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கான், காட்டுறாராம் என்ன
ம். யாருக்கு கட்டுறாரு?
எல்லாருக்கும் எல்லாருக்குமே இருக்குது, பிற ரவுடிகளுக்கு.
ம்.
இங்கே பார், சென்னையில் நான் தான் பெரிய ரவுடி, என்னை மிஞ்சி அவனும் இல்லை, நான் சொன்னால் எது வேணாலும் நடக்கும்.
ஓ! ம்.
அதுக்கு தான் அந்த தேன்மொழி இறக்கி விட்ருக்கேன்.
ம்.
பிய கரைச்சி ஊத்துனேன் பத்தியா? நீதிமன்றம் என் பக்கம் நிற்கி, உன் பக்கம் இல்லை.
ம்.
ரவுடிகளுக்குள் ஆளுமை தலைமை ரவுடியார், அதை காட்டுவதற்கு இது பயன்படுது இன்னைக்கு.
இப்ப அமைச்சரா முன்னிறுத்திக்க மாட்றாரு.
அதெல்லாம் என்ன என்ன அவருக்கு என்ன? நான் தான் முதவே சொல்கிறேனே, தேங்காய் உடைச்சமா, ஊதுபத்தி கொளுத்துனமா, சூடத்தை தொட்டு வணங்கினமா, நெத்திலையும் நெஞ்சிலையும் பட்டை போட்டோமா, முடிஞ்சால் தொடையிலையும் போட்டுக்க கையிலையும் போட்டுக்க, யாரும் வேணாலும் நாரத முனிவர் மாதிரி சடவோட வச்சுக்க.
ம்.
நாங்களாம் வேண்டான்னு சொல்லலையே. அன்னதானத்தில் உப்பு இருக்கா உப்பு இல்லையா, மிளகா பொடி போட்டானா இல்லை வேறு பொடியை போட்டானா, அதை பார்த்துட்டு போக வேண்டியது தானே.
ம். சரிங்க தோழர். இவ்வளோ பிரச்சனைகள் நடந்ததுக்கு பிறகு முதலமைச்சர் நிறைய சலுகைகள் வழங்கியிருக்காரு. இத எப்படி வரவேற்கிறீங்களா நீங்க?
ரொம்ப பயங்கரமாக. ஏன் 4.5 வருஷமாக எங்கே போனீங்க? 4.5 வருஷமாக மக்கள் நக்கி செத்துக்கிட்டு இருந்தானே.
ம்.
வதார புயல்னு ஒரு புயல் வந்துச்சு தெரியுமா? வருஷத்துக்கு வருஷம் புயல் வருகிற போது இந்த சென்னை அல்லோலப்படுவதை தெரியுமா? இந்த தூங்கா வாகைன்னு ஒரு வாகை என்ன பண்ணிட்டுருக்கேன் தெரியுமா? பெரிய பெரிய மரமாக நிற்கிதுல சென்னைக்குள்ள. அது எதுக்கு நட்டாங்க? நிழலுக்கா? கால்வாய்க்கு அடுப்பொறிக்க விறகுக்கா? பள்ளிக்கூடங்களுக்கு சன்னல்களுக்கு பலகைக்கா? எதுக்கு சொல்லுங்கள்? லேசான காற்றடிச்சு அதான் ஒடிஞ்சிக்கிட்டேன், உடனே கீழே விழுகும்.
ம்.
உடனே கீழே விழுந்தால் அதுக்கு ஒரு தொகை ஒதுக்கணும் அள்ளுறது.
ஓ!
அதில் கொள்ளையடிக்கலாம். கண்ணு வைக்கிறதுல கொள்ளை, வளர்க்குறதுல கொள்ளை. அது வளர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. வச்சு பிடிச்சி 4 கம்பியை சுற்றி வச்சுட்டு வந்துட்டு அது பாட்டுக்கு வளர்ந்துடும். 7 மாதத்தில் பெரிய மரம் அது. அப்போ எளிமையாக ஒடியக்கூடிய மரத்தை சென்னை வீதிகளில் நட்டுட்டு அதை அள்ளுவதற்கு ஒரு தொகையை உருவாக்கி அதில் கொள்ளையடித்து குடிக்கணும். எப்படி இருக்குது திட்டம்?
ம்.
ஏன் வேப்ப மரம் நடுங்களே, அரச மரம் நடுங்க, பூவரச மரம்னு ஒன்று இருக்குது தெரியுமா? கொன்னை மரம் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் நடுங்களே, சென்னை நல்லா இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். ஏன் அதை நட மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அந்த மரங்கள் மழையில் கூட ஒடியாது. வீதிக்கு வீதி பனைமரங்கள் வளருங்களே, அவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? பனைமரத்தை பாதுகாப்பதற்கு ஒரு டீமை போடலாமே, அதிலிருந்து வரக்கூடிய நார்களுக்கு தொழில் தொடங்கலாமே, அதிலிருந்து விளையக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் நம்ம எதை வேணாலும் செய்யலாம். 13 வகையான பொருட்கள் பனைமரத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. ஏன் செய்யலை? உங்களுக்கு நோக்கம் இல்லை.
ம்.
ஏன்னா அதில் கொள்ளையடிக்க முடியாது. தூங்கா வகையில் கொள்ளையடிக்கலாம். புயல் காற்றில் ஒடிந்து தொங்கி ஆயிரக்கணக்கான மரங்களை அப்புறப்படுத்துவதற்கு அன்றாடங்காய்ச்சி மக்கள் பட்ட அல்லல்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். வதேரா புயலுக்கு, காஷா புயலுக்கு கொரோனா தொற்று நோய் உலகை குலுக்கி கொண்டிருக்கிற நேரத்தில் வீடுகளுக்குள்ளேயே தஞ்சம் புகுந்த அந்தந்த மக்கள் வெளியில் வந்துவிட்டால் நாம் இறந்து போவோம் என்கிற சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் கூட அந்த முன்களப் பணியாளர்கள் தன் உயிரை துச்சமென கருதாமல் கூட களத்திற்கு வந்து வீதிகளை சுத்தமாக்கி மற்றவர்களுக்கு விடியலாக இருந்த இந்த மக்களை தார் சாலையில் அடித்து இழுத்துக்கிட்டு வரீங்களா சண்டாளைங்களா?
இதெல்லாம் தேன்மொழி, அந்த வழக்கு தொடுத்த தேன்மொழியும் பார்த்துருப்பாங்க இந்த காட்சிகள்லாம்.
எவ்வளோ உழைப்பு.
அவர்களுக்கு புரிஞ்சிருக்காதா? நம்ம ஒரு பெண்ணை எப்படிலாம் அடிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்றது அவங்களுக்கு பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு புரிஞ்சிருக்காதுன்னு நீங்க பார்க்குறீங்களா?
அவங்க பேண்டை ஒட்டியை முதல்ல அவங்க கழுவுறாளான்னு பாருங்கள். விஸ்பர்களால் துடைக்கப்பட்டு வெள்ளை மாளிகையில் வீசுவதற்கு கூட தயாராவார்கள்.
ம்.
அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சரி.
எங்காலும் சேகர் பாபு சொல்லிட்டாரு, நான் செய்வேன், என்ன வேணாலும் செய்வேன், அதுதான், வேறு ஒன்றுமே காரணம் கிடையாது.
அந்த ஒரு காரணம் மட்டும்தான்.
அவர் சொன்னார்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
சரி, சொன்னாரு, செஞ்சாங்க. இதனால என்ன கிடைக்க போகுது அவங்களுக்கு?
பாவங்கள்
ம்.
நான் அதில் நம்பிக்கை இல்லாட்டினாலும் கூட உன் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்குமா? எத்தனை பொம்மை, எத்தனை இந்த முன்களப் பணியாளர்கள் சாபம் விட்டுருப்பாங்க. அடித்த மக்களை, அவதியுற்ற மக்களை எண்ணி பார்க்காம இப்படியெல்லாம் வரும் தெரிஞ்சு ஒருத்தனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு போய் நீங்கள் வந்து பொதுநல வழக்கு போடுறீங்கன்னு சொன்னால் அவசர வழக்கு அதை எடுக்குது நீதிமன்றம். அதான் கொடுமை.
ம்.
அப்போ அதிகாரம் எவ்வளவு பெரிய சர்வதிகாரமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்போ இந்த தேன்மொழி பார்த்தோமே, எல்லாரோடையும் புகைப்படம் எடுத்துக்கிட்டு அவங்க பொதுநல ஆர்வலராம். கருமம், என்ன பொதுநல ஆர்வலர்? அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு பார்த்துருக்கியா? கொட்டச்சோறு தெரியுமா? அம்மா உணவகம் கொட்டச்சோறுன்னு ஒன்று போடுறாங்க தெரியுமா?
ம்.
அங்கே இருக்கிற இட்லி, ஒரு இட்லி எடுத்து ஒரு நிறைமாத கர்ப்பிணி மேலே லேசாக வீசினா நிறைமாத கர்ப்பிணி செத்தே போகும்.
அந்த அளவுக்கா இருக்கு?
தெரியாதா உங்களுக்கு?
இல்லை, நானும் சாப்பிட்ருக்கேன் அம்மா ஹோட்டல்லாம்.
நான் தினந்தோறும் சாப்பிட்றவன். இப்போ கூட மதியம் நான் அம்மா உணவகத்தில் தான் சாப்பிட்டேன். என்ன சோறு? தக்காளி சோறுன்னு ஒன்று கொண்டாந்து வச்சா வெறும் அரிசி தான் அதில்.
ம்.
சோறு இல்லை, அரிசி, கொட்டை அரிசி. சாம்பார் சோறு, ஒரு காய்கறி கூட இருக்காது. உப்பை நம்ம பக்கத்தில் வச்சுக்கணும். கடையிலேருந்து ஊறுகாய், ஏதாவது மிச்சரு, காராச்சேவு, காராப்பூந்தி வாங்கிட்டு போய் கொட்டிக்கிட்டு தான் திங்கணும். இல்லைன்னா சாதாரணமாக நீங்கள் தின்னுட்டு வெளியில் வர முடியாது.
ம்.
அந்த சோறை சாப்பிட்டவரா இந்த தேன்மொழி?
ஏன் அதெல்லாம் அவங்க சாப்பிடணுன்ற என்ன அவசியம் இருக்கு?
ஆமாம், நீ சொல்கிறது நான் தானே. கோடிகளில் புரளுகிறவர்களுக்கு எதற்கு அம்மா உணவா? நான் கேட்குறேன், தேன்மொழி எங்கேயாவது நடந்து போய் பார்த்துருக்குறீங்களா? தேன்மொழியே நம்ம பார்த்ததில்ல.
ம்.
அவங்களோட கார் இப்போ பிளாட்ஃபார்மில் போகுதா?
நடைபாதையில் தான் இப்போ அவங்கள்ட்ட கார் போய்கிட்டு இருக்கு. யார்ட்டு காரு? ரவுடித்துறை அமைச்சருடைய காரு, மரியாதைக்குரிய தங்கை மேயர் அவருடைய காரு, இந்த தேன்மொழியினுடைய கார்லாம் வந்து இப்போ சாலையில் போகிறதில்ல.
ம்.
தெரியாதா உங்களுக்கு? வெள்ளை மாளிகைக்கு முன்னால் பல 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 பலன்னு போட்டிருக்கிற பளிங்கு கற்களின் மீது பவள ஊர்வலா வருகிறார்கள். நடைபாதை நடப்பதற்கு மட்டுமா யூஸ் பண்ணுறாங்க? இங்கே அன்றாடங்காட்சி மக்கள் அதை படுப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள். அன்றாடங்காட்சி மக்கள் அதை மாளிகையாக நினைக்கிறார்கள் நடைபாதையை. நீங்கள் நரகப்பாதையாக நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு எதுக்கு வக்காலத்து, வக்கீல், பொதுநலம் என்ன இருக்குது உங்களுக்கு? பொதுநலம் வியாசர்பாடி எல்லாம் போய் பாருங்கள், ஒவ்வொரு வீதி நாறுது,
ம்.
மழை வந்தால் வெள்ளம் சூழ்ந்துக்குது. அப்போ பொதுநல வழக்கு போடுங்களே பார்ப்போம். தைரியம் இருந்தால் சரியான ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பிறந்தா இந்த தேன்மொழி அப்போ பொதுநல வழக்கு போடுமா? நான் கேட்குறேன், போட்டுருவாங்களா? இன்னொன்று தெரியுமா, பாவம் தம்மா, நம்ம அதை போய் நம்ம வந்து இப்போ திட்டிக்கிட்டு இருக்கோம். அம்பை எய்தவன் வேற ஒருவன்,
ம்.
அடிமையாய் கிடந்தவர்கள் இவர்கள். எய்தவன் சொகுசா திரிகிறான். எப்படி இருக்குது? இதெல்லாம் பேரம் பேசியிருப்பானுங்க, கண்டிப்பாக பேரம் நடந்திருக்கும்.
ம்.
பேரம் பேசாமல் எல்லாம் நீ இது இப்போ நான் கேட்குறேன், இந்த மாதிரி வழக்குக்கு வந்து ஒரு அந்த வழக்கறிஞருக்கு ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபாயாம் சம்பளம்.
பா.
தேன்மொழி கொடுத்தா எங்கேருந்து வந்து செஞ்சு அந்த சொத்து 5 லட்ச ரூபா எப்படி வந்தது? யார் கொடுக்கப்பட்டது? விசாரிக்கணுங்கிறேன் நான்.
ம்.
நீதிமன்ற தேன்மொழியை விசாரிக்குமா? யாரும்மா உன்னை போட சொன்னா? உனக்கு எங்கேருந்து வந்தது 5 லட்சம்? நீ என்ன இதுவரை பொது சேவை செஞ்சுருக்க? கேட்டால் கணக்கு காட்டிடுவானுங்க. இந்த தையல் மிஷினு, அப்புறம் 3 சக்கர வாகனம், ஊனமுற்றோர்கள் கொடுப்பாங்கல்ல அது, அந்த கபூட்டுக்குள்ளே வச்சுட்டு நடந்துக்கிட்டு போவாங்களே ஊனமுற்றோர்கள், நடைக்கட்டை, அது, கண் தெரியாதவர்களுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம், இதெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா கணக்கு காட்டணும்ல கொள்ளையடித்த பணத்தை.
ம்.
அதில் இவங்க ஒரு முக்கியமான ஆள் இந்த தேன்மொழிங்கிறவ. அதற்காக தேன்மொழியை வந்து இப்போ பயன்படுத்தியிருக்காங்க. எங்கள் அக்கா கனிமொழியும் பக்கத்தில் தான் நிற்கிறாங்க.
ம்.
பாவம் இருக்காங்களா அக்கா கனிமொழி?
இருக்காங்களே, இன்னைக்கு இடி ரைடு வந்ததுக்கெல்லாம் கண்டன அறிக்கை விட்டுருக்குறாங்க.
விட்டுருக்காங்களா? நான் நினச்சேன் ஜெக்கோஸ்லோவியா போயிட்டாங்களோ என்னமோன்னு. ஏன்னா முக்கியமான பிரச்சனைகள் அவங்க வரமாட்டாங்கல்ல. அதிமுக நடந்துச்சுன்னா அவங்க தான் முதல்ல வருவாங்க.
ம்.
இவங்க ஆட்சியில் நடந்தால் ஆளே காணும், எங்கே போனாங்கன்னே தெரியாது. ஆக திருட்டு மாடல் அரசு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒழித்து கட்ட வேண்டிய கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு தமிழ்நாட்டில். நாசகராட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். குடும்ப ஆட்சியை துடைத்தெறியப்பட வேண்டும்.
ஓட்டு போட்டுருவாங்களா 2026 போராடினவங்களாம்? நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க 2000 ரூபா பணம் கொடுத்துட்டா போட்டுருவான்னு நினைக்கிறீங்களா?
பார்ப்போம்.
ரத்தம் கொதிச்சு போய் வீட்டில் இருக்காங்க. என்ன உத்தரவு போட்டிருக்காங்க? எந்த பொறுப்பாளர்களும் உள்ளே நடந்ததை பற்றி வெளியில் வந்து பேட்டியே கொடுக்கக்கூடாதுன்னு.
ம்.
அப்போ உள்ளே ஏதோ நடந்திருக்கு தானே. வேளச்சேரி மண்டபத்தில் வச்சுக்கிறவங்க நீதிமன்றம் சாயங்காலம் 3 மணிக்கே சொல்லிச்சு எல்லாரையும் வெளியில் விடணும். 7 மணி வரைக்கும் அடைச்சி வச்சுக்க வேண்டிய மர்மம் என்ன? சேலையை கிழிச்சிங்களா, அதை சரி பண்ண சொன்னீங்களா? சாக்கெட்டை அப்படியே பிடிச்சி உருவினீங்களா, அதை சரி பண்ண சொன்னீங்களா? அதனால தான் அந்த 4 மணி நேரமா டைம் எடுத்துக்கினீங்களா? நான் கேட்குறேன். என்ன யோக்கியதை இல்லாமல் மரியாதைக்குரிய நீதியரசர் ரமேஷனுடைய அந்த கட்டளையை மீறி காவல்துறை அத்துமீறி எம் தமிழ் தேசிய மக்களை தரதரவென தார் சாலையில் இழுத்து கொண்டு போய் பேருந்திற்குள் அடைத்து சின்னாபின்னமாக்கி காயப்படுத்தி ரத்தம் வழிய விட்டு இந்த ஏழைகளை வஞ்சிக்கிறது அரசு. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். யார் சொன்னது?
அண்ணா சொன்னது.
அந்த வழிதானே இந்த கட்சி.
ம்.
ஏழைகள் அழுகிறார்கள், என்ன செய்ய போகிறீர்கள்? ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், ஏழையின் அழுகையில் யாரை காண்கிறீர்கள்? கலைஞரையா? உங்கள் தலைவர் கலைஞருடைய பேனாவை கை நடுங்குகிறது கடற்கரை ஓரத்தில். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அது ஊதாமையை கக்குவதற்கு பதிலாக சிவப்பு மையை கக்குவதற்கு கடலோரத்தில் காத்திருக்கிறது. நான் ஆண்ட ஆட்சி முறையா இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிறது என்கிற கேவலத்தோடு அந்த மனிதன் கடற்கரையில் உறங்கி கிடக்கிறான். மதிப்போம் அவருடைய எழுத்துக்களுக்காக. இனத்திற்காக ஒருபோதும் நாம் மதிப்பதில்லை. என் இனத்தை கருவறுத்த தலைவன், எம் இனத்தை காட்டிக் கொடுத்தவர்கள், எம் இனத்தை கல்லறைக்கு அனுப்பியவர்கள், என் தலைவனை கடவுளாக்கியவர்கள். எத்தனை நாளைக்கு உங்கள் ஆட்டம் ஆடும்னு நாங்கள் பார்க்கத்தானே இருக்கோம். 7 மாதம் இதயம் கனத்து இறுகி போய் கிடக்கிறோம் இந்த மண்ணில்.
ம்.
பார்க்கலாம், காலம் எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லும்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். 2026 அரசியல் பூகம்பமும் உங்களை அடித்து நொறுக்கும்.
மிக்க நன்றி தோழர்.
நன்றி.